கிரைண்டரில் மாவு அரைச்சி வடை செஞ்சால் நல்லாயிருக்கு, பட் அவசரத்துக்கு மிக்சியில் அரைச்சி செஞ்சால் வடை ரப்பர் மாதிரி இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? அப்போது நான் சொல்லியிருக்கிற இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். கிரைண்டரில் அரைச்ச மாதிரியே வடை வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் கிடைக்கும். இப்போது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு பவுலில் ஒரு கப் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இது டூ ஃபிஃப்டி கிராம்ஸ். இதை நல்லா வாஷ் பண்ணி தாராளமாக தண்ணி ஊற்றி மூடி போட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. ரொம்ப நேரம் ஊற வைக்காதீங்க, அப்புறம் வடை எண்ணெய் குடிக்கும். இப்போது ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துப்போம். ஃபஸ்ட்டு இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரப்பாக லைட்டாக அரைச்சிக்கலாம். இப்போது இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஐஸ் வாட்டர் ஊற்றி நல்லா கெட்டியாக அரைச்சிக்கோங்க. மிக்சியில் அரைக்கிறதுனால கண்டிப்பாக ஐஸ் வாட்டர் ஊற்றி அரைங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, மாவு இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ அதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இப்போது ஒரு விஸ்கை வச்சு நான் பீட் பண்ணுற மாரி ஒரு ரெண்டு நிமிஷம் பீட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட விஸ்க் இல்லைன்னா நீங்கள் கையில் கூட பண்ணிக்கலாம். நான் ஒரு ரெண்டு நிமிஷம் பீட் பண்ணிட்டேன். மாவு பாருங்கள் இப்போ எவ்வளோ ஃப்ளஃபியாக இருக்குது. இதில் ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, பொடியாக நறுக்கின ஒரு பச்சை மிளகாய், துருவின ஒரு துண்டு இஞ்சி, பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, கொத்தமல்லியை சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்து இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வடை போட மாவு ரெடி ஆயிடுச்சு. ஆல்ரெடி நான் ஆயில் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கையை தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி வடை போட்டுக்கோங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் இந்த செகண்ட் மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். ஒரு ஃபில்டர் மேலே தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் போட்டுக்கலாம். வடையை ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதுமாரி எல்லா மாவையும் பொரிச்சு எடுத்துக்கிறேன். சூடான வடையை நான் தேங்காய் சட்னியோட சர்வ் பண்ணிக்கிறேன். இந்தமாரி குக்கிங் வீடியோஸ்க்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.